சாய்ராம் வணக்கம். இனி வரும் காலங்கள் உங்களுக்கு மிக சிறப்பான காலமா, வாழ்க்கையில் எல்லா வெற்றியும் கிடைக்க என் வாழ்த்துக்கள். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அவங்க வாழ்க்கையில எல்லா காரியமும் தான், நான் எதை பண்ணாலும் தடையா இருக்குங்க. நான் ஒரு சாதாரணமா ஒரு கடைக்கு போகணும்னு நினைச்சா கூட தடையாகுது குருஜி, ஏன் இதெல்லாம் என்னதான் பண்றது அப்படின்னு வருத்தத்தோடு நிறைய பேசியிருக்காங்க. அது மாத்திரம் இல்லாம ஒரு பத்து பேர் இருக்கிற இடத்துக்கு நான் போறோம், ஒரு கௌரவமா இருக்கணும்னு பார்த்தா அந்த ஒரு பேரே கிடைக்க மாட்டேது. கஷ்டப்பட்டு உழைக்கிறோம், கடைசியில் யாரோ ஒருத்தங்க பேர் வாங்கிட்டு போறாங்க, எனக்கு அந்த ஒரு ரிகாக்னிஷனே கிடைக்க மாட்டேது. ஒரு அங்கீகாரம் இல்லாத வாழ்க்கையா எங்கள்ட்ட போய்கிட்டு இருக்கு. அது மாத்திரம் இல்லாம என்ன, ஏதோ ஒரு கெட்டது எங்களை சுத்தி வந்துகிட்டு, ஏதோ ஒரு கெட்டது வருது, அது எப்படி அதை விளக்குறதுன்னு எங்களுக்கு தெரியல, அதுக்கும் வழிமுறை தெரியல, இதுக்கும் என்ன பண்றதுன்னு தெரியல, அப்படி ஒரு குழப்பமா இருக்கு. இப்படி அவங்களுக்கெல்லாம் ஏதாவது சொல்லணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தில் நான் செய்த ஆராய்ச்சிகள்ல ஒரு மிக முக்கியமான விஷயமா இப்ப நான் சொல்லக்கூடிய பரிகாரம் உங்களுக்கு அமையும். அதாவது ஒரு மனிதனை சரியான வகையில் அவன் வாழ்க்கை அமையணும், அவன் வாழ்க்கையில மிகப்பெரிய அளவுக்கு போகணும், அவன் தடைகள் எல்லாத்தையும் உடைக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தில் பல ஆராய்ச்சிகள், பலவிதமான ஆராய்ச்சிகள், பலவிதமான ஞானங்கள், பலவிதமான ஆஹ் தியானங்கள், ஆஹ் பலவிதமான உபாசகங்கள், கண்ட என்னென்னவோ பிராக்டிஸ் செய்து மிகப்பெரிய ஒரு அனுபவத்தை பெற்று அந்த மக்களுக்கு கொடுத்துட்டு போயிருக்கிறது தான் சித்தர்கள். சித்தர்கள்னா தன் சித்தத்தை தெரிந்தவர்கள், அதாவது இருக்கக்கூடிய அந்த அந்த குழப்பங்களை தெளிவுபடுத்தி தெளிவான ஒரு நிலைக்கு வந்து இறை நிலையை அடைந்தவர்கள் தான் சித்தர்கள். ஓகேங்களா? அந்த சித்தர்களை வணங்குவதால் பலவிதமான நன்மைகள் வந்து சேரும். ஓகேங்களா? அதுதான் மிக முக்கியம். நான் இப்ப சொன்னேன்ல எவ்வளவு தடைகள், இந்த தடைகள் எல்லாமே விலகிறதுக்கு இதுதான் ஒரு வழிமுறை அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துட்டாங்க. அதை நம்ம ஃபாலோ பண்றது மட்டும்தான் நம்ம வழி. ஓகே. ஆனா எந்த சித்தரை வணங்கணும் அது ஒரு பாயிண்ட் தான் இப்ப இடிக்குது. நிறைய பேர் ராசியை பார்த்து இந்த ராசிக்கு இந்த சித்தரை கும்பலாம், இந்த நட்சத்திரத்துக்கு இந்த சித்தரை கும்பலாம் அப்படி எல்லாம் சொல்லுவாங்க. ஆனால் தாந்திரிக வகையில ஒருவர் ஜாதகத்தில் இத்தனை பாவங்கள் அவங்களுக்கு நன்மை செய்யும்னு ஜோதிட ரீதியான சாஸ்திர வழிமுறைகள் உண்டு. அந்த பாவ முறைகள்ல ஒர்க் அவுட் பண்ணி அதுல இருக்கிற சித்தர்களை வணங்க செய்து நான் ஆராய்ச்சி பண்ணி பார்த்தேன். நான் நிறைய பேருக்கு சொல்லி பார்த்து இவங்களெல்லாம் கும்பிடுங்க, எப்படி இருக்கு பாருங்க, இந்த வழிமுறை பாருங்கன்னு சொல்லி கொடுத்தேன். அந்த வழிமுறைகளை ஃபாலோ செய்து பல வெற்றிகளை அடைந்த மக்களை நிறைய பேர் பார்த்ததுக்கு அப்புறம் தான் இது ஓகே சக்சஸ்ஃபுல் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேருக்கு நான் இதை சொல்லிக்கிட்டு வந்துகிட்டு இருக்கேன். சரி, நமக்கு நிறைய இதே போன்ஸா வருது, சரி மக்களுக்கு இது ஒரு நன்மையா போகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்கலான்னு ஒரு முறை. ஓகேங்களா? சோ இப்ப நான் சொல்லக்கூடிய ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களுக்கும் அதற்குண்டான சக்சஸ் கொடுக்கக்கூடிய அவங்களுடைய குருமார்களா சொல்லக்கூடிய இந்த சித்தர் வழிபாடை ஃபாலோ பண்ணிக்கங்க. பிளஸ் அவங்களுக்கு உண்டான மந்திரமும் சொல்றேன். சிம்பிளா அவங்களுடைய போற்றி மந்திரம் ஒண்ணு நீங்க சொன்னாலே போதும், அவ்வளவு ஒரு பெரிய வெற்றி கிடைக்கும். குறிப்பிட்டு இப்ப இந்த பௌர்ணமி அன்னைக்கு இதை செய்வது மிக சிறப்பு. பௌர்ணமி அன்னைக்கு நீங்க இந்த மந்திர ஜபம் செல்வது மிகப்பெரிய கல பலனை கொடுக்கும். அது இல்லாம இப்போ கிரிவலம் வேற நிறைய போக ஆரம்பிச்சிட்டாங்க. எங்க திருவண்ணாமலையில் திருவண்ணாமலையில கிரிவலம் போகும்போதும் சுத்தி வரக்கூடிய காலகட்டங்கள்ல இந்த சித்தர்களுடைய மந்திரத்தை சொல்லிட்டு போனீங்கன்னா உங்க காரியம் ஹண்ட்ரட் பர்சன்ட் நடக்கும். என்ன காரணம்னா கிரிவலத்தில் அத்தனை சித்தர்களும் அங்க வாசம் செய்வார்கள் என்பது ஒரு நம்பிக்கை. ஓகேங்களா? அது மாத்திரம் இல்ல, கண்டிப்பா அங்கதான் இருக்காங்க. இதுதான் உண்மை. சித்தர்கள் வாசம் செய்யக்கூடிய இடம் திருவண்ணாமலை. அங்க கிரிவலம் வரும்போது இந்த மந்திர ஜபம் நீங்க என்ன என்னைக்கு வந்தாலும் சரி, அது குறிப்பிட்ட பௌர்ணமி அதெல்லாம் மற்ற என்னைக்கு வந்தாலும் இந்த மந்திர ஜபத்தை ஆரம்பத்துல இருந்து எண்டு வரைக்கும் சொல்லுங்க, உங்களுக்கு மிகப்பெரிய பலனை கொடுக்கும். நான் சொல்லக்கூடியது மிகப்பெரிய பொக்கிஷம். இந்த பொக்கிஷத்தை தயவு செஞ்சு நீங்க எந்த நட்சத்திரமா இருந்தாலும் சரி, இருபத்தேழு நட்சத்திரத்தையும் நீங்க பேப்பர்ல எழுதி வச்சுக்கோங்க. ஒரு நோட்ல எழுதி வச்சுட்டு உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கெல்லாம் இதை கொடுங்க. இல்ல இந்த வீடியோ உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க. முதல்ல நம்ம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிருங்க. இப்போ என்ன ஆகும்னா உங்களுக்கு நிறைய நான் கொடுக்கக்கூடிய விஷயங்கள் தெரிய ஆரம்பிக்கும். இப்போ ஒன்றிலிருந்து ஒன்பது, அப்புறம் பத்துல இருந்து பதினெட்டு, அப்புறம் பத்தொன்பதுல இருந்து இருபத்தி ஏழு, இப்படி மூணா பிரிச்சு கொடுக்குறேன். ஸோ இதை நல்லா நோட் பண்ணி வச்சுக்கிட்டு இதை ஃபாலோ பண்ணுங்க. கண்டிப்பாக உங்க வாழ்க்கை சிறப்பாக அமையும். இது என்னுடைய பிளஸிங்ஸ். ஓகேங்களா? ரைட். முதலில் அஸ்வினி நட்சத்திரத்தை சேர்ந்தவங்க அவங்க வாழ்க்கையில் எல்லா வெற்றியும் அடைய வணங்க வேண்டிய சித்தர் யார் பாத்தீங்கன்னா ஸ்ரீ சுந்தரானந்தர். சுந்தரானந்தருடைய சமாதி, அவர் எங்க ஜீவ சமாதி அடைஞ்சிருக்காருன்னா மதுரை மீனாட்சி அம்மன் கோவில்ல இருக்காரு. அந்த பிரகாரம் சுத்தி வரக்கூடிய இடத்துல அவருக்கு அந்த இடத்துல அவருடைய விக்கிரகம் வச்சிருக்காங்க. அங்க போய் அவரை வணங்குங்க. வாய்ப்பு கிடைச்சாலும் அவரை வணங்கிட்டு வாங்க. எப்பவுமே அவருடைய இந்த மந்திர ஜபம் சொல்லுங்க, உங்களுக்கு
ஓம் சுந்தரானந்தாய நமஹ.
பெரிய நன்மைகள் வந்து செய்யும்.